ஒரு நிர்வாகம் ஒரு குறிப்பிட்ட காரணங்களுக்காக உங்களிடத்தில் கட்டாயப்படுத்தி உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் உங்களுக்கு அதில் ஏதாவது ஆட்சேபனை இருக்கும் பட்சத்தில் வற்புறுத்தலின் பேரில் உங்களிடத்தில் கையொப்பம் கேட்டால் முடிந்த அளவுக்கு க கையொப்பம் இடாதீர்கள். நிர்வாகத்தின் வற்புறுத்தல் கட்டாயத்தின் பேரில் கையொப்பமிட்டுவிட்டு பிற்பாடு எனக்கு ஆட்சேபனை இருக்கிறது, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அது உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் அது நிம்மதியை கெடுத்துவிடும். அதனால் அந்த நேரத்தில் வற்புறுத்துனாங்கன்னா நான் யோசித்து முடிவெடுக்கிறேன், எனக்கு அவகாசம் கொடுங்க, நேரம் கொடுங்க அப்படின்னு பேச்சுவார்த்தையில் ஈடுபடுங்க. வற்புறுத்தலின் பேரில் கையொப்பமிட்ட பிற்பாடு அதற்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா, உதவி செய்வாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா தீர்வு இருக்கலாம். ஆனால் அந்த தீர்வு கிடைக்கும் வரை உங்களுடைய நிலை என்ன? நிம்மதியின்மை. இது குறித்து நீங்கள் புலம்பிக் கொண்டே இருப்பீர்கள். எந்த ஒரு காரணங்களுக்காகவும் யாருடைய வற்புறுத்தலுக்காகவும் கட்டாயத்தின் பேரில் எந்த ஒரு தேவைக்கும் நீங்கள் உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் கையொப்பமிடாதீர்கள். நன்றி.